வழிபாட்டு தலங்களை தேர்தல் பிரச்சார களமாக பயன்படுத்தக்கூடாது என்று கலெக்டர் சுப்புலட்சுமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தேர்தல் நடத்தை விதிகள் என்பது பொது தேர்தலை சுமூகமாகவும் ஆரோக்கியமாகவும் நடத்திட உதவுகிறது. பல்வேறு சாதி, இனம், மதம், மொழியை சார்ந்த மக்களிடையே வேறுபாடுகளை தீவிரமாக்கும் வகையிலான செயலிலோ, ஒருவருக்கொருவர் இடையில் வெறுப்பை உருவாக்கும் வண்ணம் அல்லது பதற்றத்துக்கு வழி செய்யும் எந்த செயலிலும் எந்த ஒரு கட்சியோ வேட்பாளரோ ஈடுபடக்கூடாது. பிற கட்சிகள் மீது விமர்சனம் மேற்கொள்ளும் போது அக்கட்சிகளின் கொள்கைகள், செயல் திட்டங்கள், கடந்த கால செயல்பாடுகள், நடவடிக்கைகள் ஆகியவை தொடர்பான விமர்சனமாக இருக்க வேண்டும். பிற கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் மற்றும் தொண்டர்களின் சொந்த வாழ்க்கையை பற்றி விமர்சனங்களை தவிர்க்க வேண்டும். வாக்குகளை பெறுவதற்காக இனம் மற்றும் மத உணர்வுகளை தூண்டும் வகையில் வேண்டுகோள்கள் விடுக்கப்படக்கூடாது. தேர்தல் பிரச்சார களமாக மசூதி, சர்ச் மற்றும் கோவில் போன்ற வழிபாட்டு தலங்களை பயன்படுத்தக்கூடாது. ஒரு கட்சியினர் ஓரிடத்தில் பொதுக்கூட்டத்தினை நடத்தி கொண்டிருக்கும் போது அந்த வழியாக பிற கட்சியினர் ஊர்வலம் நடத்தக்கூடாது. ஒரு கட்சியினர் ஒட்டிய சுவரொட்டிகளை மற்றொரு கட்சி தொண்டர்கள் அகற்றக்கூடாது. உரிய ஆவணங்கள் இன்றி ரூபாய் 50,000க்கும் மேற்பட்ட ரொக்கம் மற்றும் ரூபாய் 10,000க்கும் மேற்பட்ட பரிசு பொருட்களை கொண்டு செல்லக்கூடாது. எனவே பொதுமக்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்கள் தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டுள்ள தேர்தல் நடத்தை விதிகளை தவறாமல் பின்பற்றி சுதந்திரமாக மற்றும் நேர்மையாக தேர்தலை நடத்திட முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.